கதிரும் ராஜியும் சீக்கிரமாகவே வந்து எல்லாருடைய ஃபேவரட் ஜோடியாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஒரு இயல்பான அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க பேசுகிற விதம், அந்த வார்த்தைகள், அதே மாதிரி அந்த பரஸ்பரமாக இருக்கக்கூடிய பாசம் எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ஸோ இவங்களை நமக்கு எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் சரவணன் அண்ட் தங்கமயிலுக்கு பெருசாக வந்து ஒரு ஃபேன்ஸ்லாம் வந்து இந்த ஜோடிக்கு கிடையாது. ஆட்கள் தனித்தனியாக நடிக்கிறவங்களுக்கு இருக்கிறத தாண்டி இந்த ஜோடிக்கு இல்லை. ஏன்னா ஜோடி அப்படி தான் வரைக்கும் வடிவமைச்சிருக்காங்க. சரவணன் எப்பயுமே வந்து ஒரு மாதிரி மூஞ்சி தூக்கிட்டே தான் இருக்காரு. இல்லைன்னா வந்து வேலை வேலை வேலைன்னு இருக்காரு. பொண்ணு ஒய்ஃபை மதிக்கிறதும் இல்லை. Thangamayil பொய் மேலே பொய்யா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதில் இந்த ப்ரெக்னன்சி ட்ராக்கும் மட்டும் பொய்ன்னு தெரிய வந்தால் அவங்க அம்மா கிட்ட சொல்லி அவங்க வந்து பயந்து இருக்கும் பொழுது அதை இப்போ ஏற்ற வீட்டில் வந்து ஆட்களுக்கோ இல்லை சுகன்யாவுக்கோ தெரிஞ்சு சக்தி வேலை சுகன்யாவோ அதை போட்டு உடைக்கிறதோ இல்லை அதை யூஸ் பண்ணி அந்த பொய்யை யூஸ் பண்ணி உங்களை மேனிப்புலேட் பண்ணி அந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுங்கிற மாதிரிலாம் நெகட்டிவாக கதை போக போதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுது? Thangamayil ப்ரெக்னெண்ட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குமா இருக்காதா என்னங்கிறத சொல்லிட்டு நீங்கள் இப்போ இந்த சீரியலில் உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யாருங்கிறதையும் சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற எல்லா சீரியல்லையுமே சேர்த்து உங்களுக்கு பிடிச்ச ஜோடி யாருங்கிறத சொல்லிட்டு மறக்காம Idam Porul Now சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.